உற்றொழி உதவியும் உறுபொருள் கொடுத்தும் பிற்றை நிலை முனியாது கற்றல் நன்றே என்றது புறநானூறு. கல்வி அழகே அழகு என்றது நாலடியார். இளமையில் கல் என்றது ஆத்திச்சூடி. மன்னரும் மாசறக் கற்றோனும் சீர்தூக்கின் மன்னருக்கு கற்றவன் சிறப்புடையன். மன்னருக்கு தன் தேசமில்லாமல் சிறப்பில்லை, கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இப்படிப்பட்ட கல்வி இன்றும் சிறப்பாகத்தான் இருக்கிறது. படித்தாண்டா பதுமைகளை கடல் தாண்டி படிக்க வைத்தது இன்றைய கல்வி. உணவிற்காக பள்ளிக்கூடம் வந்தவர்களை உலகத் தலைவர்களாக மாற்றியது இன்றைய கல்வி. கரும்பலகையில் எழுதியவர்களை கணினி திரையில் காட்டியது இன்றைய கல்வி. வறுமையின் அடையாளங்களாக இருந்தவர்களை பெருமையின் அடையாளங்களாக மாற்றியது இன்றைய கல்வி. சாதியின் அடிமைகளாக பார்க்கப்பட்டவர்களை சாதனையின் அடையாளங்களாக மாற்றியது இன்றைய கல்வி. என் கன்னி தமிழை கணினி தமிழாக மாற்றியது இன்றைய கல்வி. நாம் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும் கல்வியை பெற்றோரிடமிருந்து செல்வமாகவோ அல்லது சொத்தாகவோ பெற முடியாது. அதை நாம் கற்றுத்தான் பெற வேண்டும். நிறைய படிக்கிறோம், வேகமாக படிக்கிறோம். ஆம், நாம் சற்று மேம்பட்ட கல்வியை தான் படிக்கிறோம். இந்த உலகத்திலேயே ஐம்பத்தி ஐந்து சதவீதம் இளைஞர்களை கொண்ட ஒற்றை நாடு நம் இந்தியா. அதனால்தான் இந்தியா கல்வித்துறைக்கு ஒரு லட்சத்தி பனிரெண்டாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கிறார்கள். தனி மனித வளர்ச்சி பற்றி மட்டுமல்ல, கடந்த பத்து ஆண்டுகளாக இன்றைய கல்வி முறைதான் பல துறைகளில் இந்தியாவை உயர்த்தி இருக்கிறது. அமெரிக்கா ஒரே ராக்கெட்டில் இருபத்தி ஏழு செயற்கைக்கோளை அனுப்பியது. ரஷ்யா ஒரே ராக்கெட்டில் முப்பத்தி ஏழு செயற்கைக்கோளை அனுப்பியது. இந்தியா ஒரே ராக்கெட்டில் நூத்தி பதினாலு செயற்கைக்கோளை அனுப்பி உலக சாதனை படைத்தது என்றால் அதற்கு காரணம் இன்றைய கல்வி முறைதான். நண்பர்களே, கொரோனா காலத்தில் மனிதர்கள் தனித்தீவாய் மாறிப்போனோம். இணையதள கல்விதான் நம்மை இணைய வைத்தது. இணையதள கல்வி மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் கொரோனா காலம் கல்வி வரலாற்றின் இருண்ட காலமாக மாறிப்போயிருக்கும். கல்வியில் நாளை கரும்பலகை தேவைப்படாது. சாக்பீஸ் தயாரிக்கும் நிறுவனம் நின்றுவிடும். புத்தக சுமை குறையும். எழுதுகோல் தேவைப்படாது. அயல் நாட்டை போல கணினிமயமாகும். மண்ணில் எழுதி பழகிய கல்வி போல கணினியில் எழுதுவார்கள். கதிர்வீச்சில் பாடம் கவனிப்பார்கள். கல்வியில் விஞ்ஞானம் நாளை ஒரு விளையாட்டு பொருளாகும். அதுவே பக்கத்து கோள்களுக்கு பயணமாகும். நண்பர்களே, உங்களுக்கு எதிராக வறுமை வந்து நிற்கிறதா? அதை தடுக்கும் ஆயுதம் இன்றைய கல்வி. பெண்ணே, உனக்கு எதிராக ஆணாதிக்கம் வந்து நிற்கிறதா? அதை தகர்த்தெறியும் ஆயுதம் இன்றைய கல்வி என்று சொல்லி எனக்கு இந்த நல்ல வாய்ப்பை அளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் நன்றி பாராட்டி என் உரையை இன்றைய கல்வி முறைக்கு சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.